வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பாத்தீங்கன்னா மே மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். குரு பகவான் மே பதினைந்தாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து ராகு பகவான் மே பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். பதினைந்தாம் தேதி சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் தேதியும் இருபத்தி நான்காம் தேதியும் புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மே முப்பத்தி ஓராம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சி தான் இந்த மாதம் அதிகமாக இருக்க போகுது. அடுத்து அக்னி நட்சத்திரம் சொல்லக்கூடிய வெப்பம் அதிகமாக நிலவக்கூடிய ஒரு நாட்கள் தான் அந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவோம். இந்த நாட்கள் மே நான்காம் தேதியில இருந்து மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த நாட்கள்ல மக்கள் வந்து சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுல கொஞ்சம் தாமதிக்கணும். சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தக்கூடாது. திருமணங்கள், அடுத்து கிரகப்பிரவேசங்கள், வண்டி வாகனம் வாங்குறது, அடுத்து உங்களுடைய வாஸ்து பூஜை செய்யறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதம் ஆரம்பிக்க கூடாது. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மே மாதம் மிகவும் ஒரு அருமையான மாதமாக இருக்க போது. மகர ராசி என்பவர்களுக்கு மே மாதம் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. மூன்றாம் இடத்துக்கு சென்ற அந்த சனி பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போன அந்த குரு பகவான், இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள். அடுத்து உங்களுடைய எட்டாம் இடத்துல அந்த கேது பகவான், உங்களுடைய இரண்டாம் இடத்துல ராகு பகவான். இந்த மகர ராசி என்பர்கள் நீங்க உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு தருணம் என்னன்னா இந்த மே மாசம்தான். ஏன்னா முக்கியமான கிரகங்கள் முக்கியமான இடத்துக்கு போகுது. மூன்றுல ஒரு கிரகம், அடுத்து ஆறுல ஒரு கிரகம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல ஒரு கிரகம், உங்களுடைய இரண்டாம் இடத்துல கிரகம், எல்லா மறைவு ஸ்தானத்திலையும் பாவ கிரகங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடம், அதாவது ஆறாம் இடத்துல மாத்திரம் அந்த குரு பகவான் வராரு. அதனால இரண்டாம் இடத்துல அந்த ராகு பகவான். அதனால உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள், இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில சில விதமான ஒரு மாற்றங்களை சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. ஆனா இந்த மகர ராசி என்பர்கள் இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு மாற்றங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஏழரை சனியின் பொழுது ஒரு இடத்துல இருந்து தவித்த இந்த மகர ராசி என்பர்கள் இப்போ வரக்கூடிய ஒரு இடம் மாற்றத்தின் மூலமாக அந்த இடத்துல ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மகர ராசி என்பர்கள் என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா, நமக்கு இந்த மாதிரியான ஒரு யோசனைகள் முன்னாடியே தெரியாம போச்சே, நமக்கு ஏன் இந்த இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கு தெரியாம போச்சே, நம்ம ஏன் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டோம், இது ஏழரை சனியிலேயே தெரிஞ்சிருந்தா நம்மளுக்கு நல்லாவே இருந்திருக்குமே, இதை யாருமே நமக்கு சொல்லலையே அப்படின்ற மாதிரியாகலாம் ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு டைம். ஏழரை சனி தான் உங்களை எங்கேயுமே போக விடாது. அதனாலதானே நம்ம எங்க ஏழரை சனியில கவனமா இருங்க, சில மாற்றத்தை செஞ்சுக்கோங்கன்னு சொல்றோம். ஆனா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொந்த ஊர்ல தான் இருப்போம், சொந்த வீட்டுலதான் இருப்போம், சொந்த இடத்துலதான் இருப்போம் அப்படின்லாம் அடம் பிடிச்சு அதுக்குண்டான ஒரு கெட்ட பலன்களையும் அனுபவிச்ச நிறைய மகர ராசி என்பர்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஏண்டா இருந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நிறைய ஒரு கெடு பலன்களை அனுபவித்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மே மாதத்துல இருந்து பெரிய ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய இரண்டாம் இடத்துல ராகு பகவான். ராகுன்றது பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் கட் பண்ணிக்கிட்டே இருக்கும். உறவுகள் மீதான ஒரு நம்பிக்கையை கட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே சமயத்துல பொருளாதார வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது உங்களுடைய உறவுகள் மீதான ஒரு நம்பிக்கையை குறைச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கையோட இவங்க இருப்பாங்க, நமக்கு ஒரு நல்ல ஒரு உண்மையாக இருப்பாங்க நீங்க எப்போ நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்தே அந்த ராகு பகவான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அதனால யார் மீதும் பெரிய அளவுக்கு நம்பிக்கை வைக்காம அப்படியே உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நடத்துங்க. உங்களுக்கு அந்த பொருளாதார வளர்ச்சின்றது இந்த வருடத்துல இருந்து இந்த மாதத்துல இருந்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய கணவன் மனைவி உறவுன்றது கொஞ்சம் விரிசலாகக்கூடிய ஒரு நேரம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இவங்க இவங்க பேச்ச கேட்க மாட்டாங்க, மனைவி அவங்க பேச்ச கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரியாக ஒரு விதண்டாவாதத்தினால சில பிரிவுகள், சில தேவையில்லாத சச்சரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் ஆரம்பமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மே மாதம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசி என்பர்களுக்கு நீங்க வைத்த சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நேரம். ஏழரை சனி ஃபுல்லா பாதுகாத்து கொண்டு வந்துட்டீங்க. எவ்வளவோ எனக்கு ஏழரை சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, நான் எவ்வளவோ சேமிச்சு சேமிச்சு வைத்த பணம் நான் பாதுகாத்து கொண்டு வந்துட்டேன், இன்னமே எனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்லாம் சில பேர் என்ன பண்ணிருப்பாங்க, அந்த ஏழரை சனிக்கு பயந்து பயந்து அப்படியே எடுத்துட்டே வந்திருப்பாங்க. நம்ம ராகு பகவான் சும்மாவே விட மாட்டார். எங்க ஒளிச்சு வச்சிருந்தாலும் அந்த பணத்தை வெளியில கொண்டு வந்தே தீருவாரு இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான். அதனால உங்களுடைய சேமிப்பாகப்பட்டது குறையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணணும், அந்த சேமிப்பை ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல போட்டுக்கோங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு இடத்துலயோ இல்ல ஒரு நகைகள் சேர்க்கக்கூடிய ஒரு இடத்துலயோ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டீங்கன்னா அந்த சேமிப்பாகப்பட்டது ஒரு சுப செலவாக மாறுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த மே மாதம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மே மாதத்துல சில மகர ராசி என்பர்களுக்கு சில விபத்துகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கிறார். அந்த செவ்வாய்ன்றவர் உங்களுடைய சுகஸ்தானாதிபதி. அவர் ஏழாம் இடத்துல நீச்சமா இருக்கும் போது வெளியிடத்துல போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா வெளி நபர்களோடு பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து ஒரு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இது எல்லாத்தையுமே ரொம்ப முன்னெச்சரிக்கையா நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மகர ராசி என்பர்களுக்கு பெருமளவு தொந்தரவுகள் குறைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மே மாதம் அமைய போகுது. இந்த மே மாதத்துல இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு வேலை மாற்றத்தை கொடுக்க போறார். அலை அலைச்சல்களை அதிக அதிகப்படுத்த போறார் இந்த மகர ராசி என்பர்களுக்கு.
வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அலுவலக ரீதியாக நீங்க வேற இடத்திற்கு போகக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலை வரலாம். இல்ல ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில் ரீதியாக நீங்க வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இந்த மே மாதத்துல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களாக இருக்க போது. இந்த மே மாதத்துல நான்காம் இடத்தில் பதினைந்து நாட்கள் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். அப்படி இருக்கும்போது உங்களுடைய குழந்தைகள்னால நிறைய ஒரு வரவேற்பு, குழந்தைகள்னால நிறைய ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல குழந்தைகள் அரசாங்க உத்தியோகத்தை பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண ஏற்பாடுகள் பண்ணீங்கன்னா அந்த திருமணங்கள் நல்ல சுமூகமாக முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அதனால இது நாள் வரைக்கும் குழந்தை பாக்கியத்தை நாங்க தள்ளி போட்டிருக்கோம் அப்படின்றவங்க எல்லாம் இந்த மாதத்துல நீங்க அதற்குண்டான முயற்சிகள்ல எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நகர்வுகளின்படி, இந்த கிரகங்களின் நகர்வுகளின்படி நம்ம இந்த பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி ஜாதக பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் மாற்றம் செய்யணும், பெயர் வைக்கணும், அடுத்து குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.